Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் விலங்கியலில் வணிக விலங்கியலின் போக்குகளில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தஞ்சு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த கேள் ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் பதில். ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பத்து கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இறால் வளர்ப்பின் பொருளாதார முக்கியத்துவத்தை கூறு அப்படின்னு கேட்டு கீழே மூணு ஃபோர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கரெக்டாக படித்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். பதினேழாவது கொஸ்டின், மண்புழு உரத்தின் பயன்களை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். பத்தொம்போதாவது கேள்வி, பறவை வளர்ப்பின் பயன்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா வாசிச்சு பாருங்க.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காம இருந்தாங்கன்னா பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம் பதிலுடன். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள். இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்கள். வேலைக்கார தேனீகளின் பணியை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். கரெக்டாக வாசித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.